வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள்ளே ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதமாக அவருடைய சித்தத்தின்படி தொடர்ந்து வழி நடத்துவாராக. இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை நான் அறிக்கை செய்யும்படி வந்திருக்கிறேன். I here to announce one thing in your life. அது என்னவென்று சொன்னால், Vashti's time's up. வஸ்தியுடைய நேரம் முடிவடைந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலே வஸ்தியுடைய நேரம் முடிவடைந்தது. எடுத்து வாசிக்கலாம். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரியாக்கினான். ஆமென். எஸ்தர் இங்கே பட்டத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் வஸ்தி இல்லாமல் போக வேண்டும். It doesn't necessarily mean a person. நான் வஸ்தி என்று சொல்லும்போது அது நிச்சயமாக ஒரு மனுஷனையோ மனுஷியோ குறிக்காது. சில விக்கெட் பீப்புள் இருக்கிறார்கள். அவர்கள் இப்படித்தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள், எப்படி இவர்கள் இப்படி வர முடியும்? நான் ஐ சி, ஐ சி என்று சொல்லுகிறவர்கள், நான் பார்க்கிறேன் எப்படி அவர்கள் பட்டத்து ராணியாக முடியும் என்று சொல்கிற விக்கெட் பீப்புள் இருக்கிறார்கள். நான் அந்த காரியத்தை இப்போது பேச வரவில்லை. அவர்களை ஆண்டவர் டீல் பண்ணட்டும். இன்றைய நாளில் நான் உங்களுக்கு சொல்ல வருகிற காரியம், நீங்கள் கர்த்தர் குறித்த இடத்துக்கு வர முடியாதபடி, கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடி தடை செய்கிற எதுவுமே வஸ்தியுடைய இடத்துக்கு வரும். Vashti's time's up. நீங்கள் அந்த எஸ்தர் ராஜ ஸ்திரியாக வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல எப்போது இருந்தது யாரு? வஸ்தி. அந்த வஸ்தி அந்த இடத்தை காலி செய்தால் தான் எஸ்தர் அந்த இடத்துக்கு வர முடியும். கர்த்தர் அந்த காரியத்தை அழகாக செய்தார். இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், என்னென்ன காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே வஸ்தியை போல் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்த சித்தத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியாதபடி, அல்லது கர்த்தர் உங்களுக்கு வைத்த ஊழியத்தை செய்ய முடியாதபடி, கர்த்தர் உங்களுக்கு வைத்த இடத்தை நீங்கள் அந்த இடத்திலே நீங்கள் அமர முடியாதபடி, என்னென்ன காரியங்கள் வஸ்தியை போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறது. சில மனிதர்கள் இருக்கலாம், பிசாசுடைய காரியங்கள், ஓல்டர்ஸ் உங்களுக்கு எதிராக வேலை செய்யலாம். மற்றவர்கள் பேசின நெகட்டிவான கர்சஸ் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யலாம். பிசாசு உங்களுடைய வாழ்க்கையிலே இவர்களை விடமாட்டேன். பார்வோனிடத்தில் அவர்கள் விடுதலையான போது பார்வோன் சொன்னது காரியம், நான் தொடருவேன், பிடிப்பேன், திரும்ப என்னிடத்தில் கொண்டு வருவேன். எப்படி இவர்கள் கர்த்தர் வைத்த சித்தத்தை அடைய முடியும் என்று போராடுகிற பிசாசு ஆவிகள் எதுவும் வஸ்தியாக இருக்கலாம். அந்த வஸ்தியுடைய டைம் போய்விட்டது. Vashti's time's up. எப்படியான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே வஸ்தியை போல நீங்கள் அடைய வேண்டிய ஆசீர்வாதங்கள், உண்மையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், உண்மையாக கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற தடை செய்கிறவைகளா இருக்கிறவைகளோ, அத்தனை காரியத்தினுடைய டைம்ஸ் அப், அதனுடைய நேரம் முடிந்து விட்டது. தானியேலுடைய புத்தகத்தை பார்க்கும்போது தானியேலுக்கு பதில் ஆண்டவர் அனுப்பியும் 21 நாட்கள் அந்த பதில் அவனுக்கு வரவில்லை. என்ன நடந்தது? அந்த பதிலை பிசாசு பிடித்து வைத்துக் கொண்டான். அந்த தேவதூதன் அந்த பதிலை தானியேலுக்கு கொண்டு போகாதபடி பிடித்து வைத்துக் கொண்டான். அது ஒரு வஸ்தியை போல இருக்கிறது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன காரியங்கள் வஸ்தியை போல உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு குறுக்காக நிற்கிறதோ, என்னென்ன காரியங்கள் கர்த்தருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாதபடி வஸ்தியை போல இருக்கிறதோ, அத்தனை காரியமும் கர்த்தர் அதனுடைய நேரத்தை இல்லாமல் செய்து விட்டார். அந்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இல்லாமல் போய்விட்டன. இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் Vashti's times up. என்னென்ன காரியங்கள் வஸ்தியை போல உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடையாக இருந்தனவோ அத்தனை காரியங்களும் கர்த்தர் இல்லாமல் செய்துவிட்டார். ஆமென்.